வணக்கங்களில் நோன்பின் மாண்பு மகத்தானது மற்ற வணக்க வழிபாடுகளை விட நோன்பு தனிச்சிறப்புடையது நோன்பிற்கு நிகர் நோன்புதான் வேறு எதுவும் கிடையாது நபித்தோழர் அபு உமாமா ரஜியல்லாஹூ அண்பு அவர்கள் ஒருமுறை நபிகள் நாயகம் செல்லு அழகிவ செல்லும் அவர்களிடம் எனக்கு ஒரு அமலை செய்ய தாருங்கள் என கேட்டு நின்றார் அப்போது அவருக்கு அண்ணல் நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அழகிவ செல்லும் அவர்கள் நோன்வை பற்றி பிடித்துக் கொள் என்று அறிவுரை கூறினார்கள் அவர் மீண்டும் யார சூழல்லா எனக்கு அல்லாஹ் பரணையும் பயனையும் தருகிற ஒரு நன்மையான செயலை கற்றுத் தாருங்கள் என கேட்க அப்போதும் பெருமானார் செல்லலாகு அடைவு செல்லும் நோன்பை அவசியமாக்குங்கள் என்று சொன்னார்கள் அந்த தோழர் திரும்பவும் யார சூழல்லா சொர்க்கம் கொண்டு சேர்க்கும் ஒரு அமலை அறிவித்து தாருங்கள் என கேட்டபோது அழைக்க நோன்பையே நீ அவசியமாக்கிக் கொள் இதற்கு நிகராக வேறு எந்த அமலும் இறை வணக்கமும் இல்லை என்று பதிலளித்தார்கள் ஆதாரம் நெசை அதற்கு பிறகு அபு உமாமா ரதியுள்ளா வழங்கும் அவர்களுடைய வீட்டிலே பகலிலே புகையை பார்க்க முடியாது எப்பொழுதும் நோன்பு நோற்றிருப்பார் ஆதமுடைய மகன் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் நல்ல காரியத்திற்கும் பன்மடங்கு கூலிகள் உண்டு என்று ஒன்று பத்து என்று ஆரம்பித்து இருநூறு மடங்கு வரை நற்கூலி பெருகிக் கொண்டே கிடைத்துக் கொண்டிருக்கும் அல்லா சொன்னான் நோன்பை தவிர அது எனக்குரியது நானே அதற்கு கூலி வழங்குவேன் அவன் நோன்பாலி எனக்காக தனது இச்சைகளை உணவை விட்டான் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் ஒன்று அவன் நோன்பு திறக்கும் பொழுது ஏற்படும் சந்தோஷம் இன்னொன்று அவனது இரட்சகனாகி அல்லாஹுவை தரிசிக்கும் பொழுது கிடைக்கும் சந்தோஷம் நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் வாடை அல்லாஹுவிடத்திலே கஸ்தூரியை விட மிக வாசமானது புகாரினையும் முஸ்லிம் ஷெரீப்பிலும் இந்த ஹரிஸ் இருக்கிறது இந்த நபிமொழி நோன்பாளிக்கு நோன்பாலிக்கு அல்லாஹுடைய தரிசனம் கிடைக்கும் என்று நற்சியில் சொல்கிறது அல்லாகவே தரிசிக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் இல்லையில்லாத பேரானந்தம் சொர்க்கவாசி சொர்க்கம் செல்வார் அங்கு அவருக்கு எல்லா விதமான சொகுசும் சுகமும் கிடைக்கும் பஞ்சு மெத்தையில் படுப்பார் முத்து பவளம் மாணிக்கம் மரகதம் போன்ற உயர்ந்த கற்களால் கட்டப்பட்ட மாளிகையில் வசிப்பார்கள் அதன் அடியிலே நதிகள் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும் ஜில்லென்று குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருக்கும் அவருக்கு பணிவிடை செய்வதற்கு எப்போதுமே சிறுவர்கள் அவரை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள் பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை உள்ளிட்ட எல்லா வகையான இன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார் விதவிதமான ருசிமிக்க அறுசுவை உணவு வகைகள் மதுரமான சுவை மிகுந்த பானங்கள் எல்லாம் கிடைக்கும் இப்படி எல்லா வகையான சுகணத்து சுகங்களில் மூழ்கி அதில் திளைத்து லைத் இருக்கும் போது அல்லா கேட்பானாம் உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுமா அப்பொழுது சொர்க்கவாசிகள் வாசிகள் சொல்வார்கள் என்ன வேண்டுமாவா என்ன இல்லை எங்களுக்கு எதுவும் இல்லாமல் இருந்தால்தானே அதை தா என்று நாங்கள் கேட்போம் அதுதான் இங்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லையே எல்லாம் நிறைவாகவே இருக்கின்றது எங்களின் நன்மையின் தட்டை தராசிரை கணக்கு செய்தாய் நரகத்தை விட்டு எங்களை காத்து சொர்க்கத்தில் பிரவேசிக்கச் செய்தாய் எங்களின் முகங்களை அழகாக்கி பட்டாடை உடித்து தங்க ஆபரணங்கள் அணிவித்து பஞ்சு மெத்தையில் படுக்க வைத்து கண்ணியம் செய்தாய் இதைவிட வேறு என்ன வேண்டும் எங்களுக்கு எல்லா இன்பங்களையும் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே என்று சொர்க்கவாசிகள் அல்லாஹுவை புகழ்ந்து அவனுக்கு நன்றி கூறுவர் அப்பொழுது திரை விலகும் அல்லாஹ் காட்சி தருவான் அதை பார்க்கிற பொழுது ஆஹா என்ன அழகு என்று அந்த பேரழக மயங்கி அப்படியே சொர்க்கவாசிகள் சுக்கி போய் தன் சுயத்தை உணர்வார்கள் அதுவரை அவர்கள் பெற்றிராத பேரின்ப கடலில் மூழ்கி அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா இன்பத்தையும் மறந்துடுவார்கள் இதை தரிசனமே அவர்களுக்கு பேரின்பமாக இருக்கும் இதை விவரிக்க வார்த்தை இல்லை சீனி எப்படி இனிக்கும் என்று பாடம் நடத்தி புரிய வைக்க முடியாது வாயில் போட்டால் உடன் இனிப்பு புரிந்து போகிறது ஓரளவு இதை புரிய வைக்க முயற்சிக்கலாம் என்றால் இல்லாத இன்பத்தை உதாரணத்திற்கு எடுத்துக் கொள்ளலாம் இவ்வுலகின் உச்ச இன்பமாக மனிதன் கருதுவது தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடும் போது ஏற்படும் சுகத்தை தான் அந்த சுகம் சில நிமிடம் மட்டுமே கிடைக்கிறது அதற்கு பிறகு தளர்வு சோறு சோகம் பரகீனம் ஆற்றாமை மட்டுமே மிஞ்சுகிறது இந்த சிறந்த சுகத்தை சிற்றின்பம் என்றே அழைக்கின்றனர் ஏனெனில் அல்லாகுவே காணும் போது கிடைக்கும் பேரானந்தம் முடிவில்லாதது அங்கே சோர்வு சோகம் இருக்காது தளர்வு பலவீனம் இருக்கவே இருக்காது அல்லாஹுவை பார்க்க பார்க்க ஆனந்தம் அங்கே பரவசம் உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடும் சக்தி குன்றாது கூடிக்கொண்டே இருக்கும் எல்லை இல்லாத பேரானந்தத்தில் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் சுகமனைத்தையும் மறந்துடுவர் இறையை அள்ளிப் பருகி உண்டு உவகை கொள்வர் அப்பொழுது அவர்களின் அழகும் ஆற்றலும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் இத்தகைய மகத்தான இறை தரிசனம் கிடைக்கின்ற பாக்கியம் நோன்பாளிக்கு கிடைக்கிறது என்று பூமானவிருளினார்கள் குரான் சொல்லுவான் இறை மறுப்பாளர்களை நரகத்திற்கு இழுத்து செல்லப்படும் அதே போன்ற வாசகத்தில் இறை அச்சம் உள்ளவர்களை சொர்க்கத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படும் என்று சொல்கிறான் நரகத்திற்கு போக மறுப்பார்கள் இழுத்து செல்ல வேண்டிய அவசியம் வரும் சொர்க்கத்திற்கு யார் செல்ல மறுப்பார்கள் அவர்களை ஏன் இழுத்து போக வேண்டியது இருக்கிறது ஆனால் ரெண்டுக்கும் ஒரே வாசகத்தை அல்லா பயன்படுத்தி இருக்கிறான் அப்படி என்றால் என்ன சொர்க்கத்திற்கு போக மாட்டேன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கத்தை விட மேலான ஒரு இன்பம் அவர்களுக்கு கிடைக்கும் என்றால் அது என்ன இன்பம் அதுதான் இறைவனை காணுகிற பொழுது ஏற்படுகிற பேர் இன்பம் எனவேதான் நபிகள் நாயகம் செல்லந்தாலே செல்லும் சில பேர் சொர்க்கத்திற்கு விளங்கிடப்பட்டு இழுத்து செல்லப்படுவர் என்று சொன்னார்கள் அது இவர்களைத்தான் எனவே பேரருள் யாருக்கு கிடைக்கிறது நோன்பாளிக்கு கிடைக்கிறது என்பதை நாம் பார்க்கிற பொழுது நோன்பாளியினுடைய சிறப்பு மகத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் ஆகவே மகத்தான சிறப்பான நோன்பு காலத்தில் இந்த நோன்பை முழுமையாக முறையாக அதை நாம் பிடித்து அல்லாஹுனுடைய பேரருளை பெற்றுக்கொள்வோம் பெற்றுக் கொள்வோம்